ஐயா, இப்போ வந்து இது வந்து கல்லறைன்னு சொல்லுவாங்களா?
ஆமாம், கல்லறை தோட்டம்.
கல்லறை தோட்டம்.
கல்லறை தோட்டம்.
இப்போ மத்தியானம்லாம் வந்து ஒரு ஆள் உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்காரு கல்லறை மேலே.
ஆமாம், வந்து இந்த மழை நல்லா இருக்கனால வந்து அழகாக இருக்கனால வந்து அழகாக வந்து சாப்பிட்டு சரக்கரக்க போட்டு தூங்கிடுவாங்க.
ஆ தூங்கிடுவாங்க.
ஆமாம், நாங்களுமே வந்து மதியம் சாப்பாட்டு இடத்துல ஒரு மணி நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுப்போம்.
ஆ சரி, இப்போ இது மேலே உட்காந்து சாப்பிட்றோம்ல, சாப்பிட்டா நைட்டு வந்து பேய் பிடிக்காதா?
ஆமாம்,
கழுத்தை பிடிக்காதா?
அதெல்லாம் எதுவுமே பிடிக்காது.
எதையும் பிடிக்காது.
அதெல்லாம் பிடிக்காது. நாங்கள் வந்து மேலே இது கல்லறை மேலே தான் படுப்போம்.
கல்லறை மேலே தான் படுப்பீங்களா?
அதெல்லாம் படுத்து அதெல்லாம் தெரியாது. நாங்கள் அடுத்தடுத்து அடுத்து அடக்கம் பண்ணும்போது தோண்டும் போது இன்னொரு பெட்டியே வரும். எலும்பு கூடலாம் எடுத்து விளாண்டுக்கு இருப்போம்.
ஐயோப்பா, என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம், மண்டையோட எலும்புலாம் இருக்கும்ல. ஒரு 10 வருஷம் ஆனால் இப்போ அது வச்சுருக்காங்கன்னா இதே திருப்பி ஓப்பன் பண்ணுவோம்.
ஆ சரி.
அவங்க சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா அதுக்குள்ளே இறக்கும் போது அந்த பழைய இருக்கும்ல, 10 வருஷம் அந்த ஒரு வருஷம் 2 வருஷம்லாம் பெட்டியோடு இருக்கும்.
ஆ ஆமாம். ஆ ஆ
ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சுன்னா பெட்டியெல்லாம் உடஞ்சி எலும்பு மட்டும், எலும்பு மண்டை பல்லு கூடு தான் இருக்கும்.
ஆ கூட தான் இருக்கும்.
அது மேலே அப்படியே மண்ணை போட்டு மூடிட்டு அடுத்த பெட்டி இறக்கிடுவோம்.
ஆ
நாங்கள் அசால்ட்டாக எலும்பெல்லாம் எடுத்து விளாண்டு தருவோம்.
அப்படி சொல்லுங்க. இப்போ அந்த பெட்டி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பெட்டி எதனால் தயார்படுறது?
ஆமாம்,
மரப்பெட்டியா இல்லை வேறு எதுவும் பெட்டி அது?
மரப்பெட்டி கொஞ்சம் வசதியான நல்ல வசதியானவங்கன்னா மைக்கா நல்லா மைக்காவில் ஆடம்பரமாக செஞ்சு கொண்டு வந்து வருவாங்க.
ஆ
வசதி காசு கேட்ப.
ஆ ஆ
இல்லைன்னா சாதாரண மரப்பெட்டி தான், ரீப்பர் கட்டை மாதிரி.
அந்த மரப்பெட்டி எத்தனை நாளுக்குள்ள அந்த மாதிரி கரையும்? கரைய அரைக்குமா அது எப்படி?
அது அப்படியே உள்ளே இருக்கையில எத்து போயிடணும்னா ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆகணும்.
10 வருஷம் ஆகுமா?
10 வருஷத்துக்கு மேலே ஆகணும்.
அப்போ ஒரு மனுஷன் வந்து 10 வருஷம் மம்மி மாதிரியே வந்து பாடம் பண்ணி வச்சுருப்பாங்களா?
ஆமாம், எப்படின்னா ரெண்டு ரெண்டாக போட்டு வச்சு உப்பு உப்புலாம் போட்டு வைப்பாங்க.
செண்டு கிண்டெல்லாம் போட்டு. ஆ
வச்சு 3 நாளில் வந்து உள்ளே பெட்டி பாடி உடஞ்சிரும்.
பாடி உடஞ்சிரும் உள்ளே இருக்க
பாடி உடஞ்சி அப்படியே அந்த கசடெல்லாம் காஞ்சிரும்.
ஊனு. ஆ
காஞ்சி இருக்க இருக்க அப்படியே சுற்று இதாகி எலும்பு மட்டும் இருக்கும். எலும்பு, ட்ரெஸ்ஸு, துணி என்ன போடுறாங்க அந்த துணி கிடக்கும்.
ஆ
துணி இருக்கும், முடி இருக்கும், மற்றது எதுவுமே இருக்காது.
முடி இருக்கும். அப்போ நம்ம அதெல்லாம் பார்க்குறோமே, எடுக்கிறோமே, நம்மளை எதுவும் நைட்டு வந்து கூப்பிடாதா?
நாங்கள்லாம் அப்போல்லாம் நோய் கூப்பிட்டதும் கிடையாது. நாங்களாம் ஓப்பன் பண்ணி மண்டையில் ஆன்னு சிரிச்சுக்கிறதெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஆ
ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன். இந்த நேரத்தை அழிச்சு விட்டேன். இல்லைன்னா உங்கள்கிட்ட ஃபோட்டோ கூட காமிச்சிருப்பேன்.
என்னங்க சொல்றீங்க? போட்டோ எடுத்து வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், அடுத்து ஓப்பன் பண்ணும்போது மண்டை அப்படி பார்த்து மண்டை ஆண்டு மணிக்கு இருக்கும்.
வேணாமுங்க. ஆ ஏன்னா கல்லறை பூரா ஃபுல்லாகிடுச்சு. அந்த இது இது பூந்தோட்டமாக நம்ம சொன்னீங்களே, கல்லறை தோட்டமே ஃபுல்லாகிடுச்சு.
ஃபுல்லாக நீ கல்லறை தோட்டம்
நீ பாடி வச்சுன்னா எப்படி புதைப்பீங்க?
இல்லை பாடி வந்துட்டு இப்போ ஏற்கனவே இப்போ அந்த கல்லறை இருக்காங்களே அவங்க சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா அதை அதே கல்லறையிலே தான் வைக்கணும்.
ஆமாம்.
கீழே வச்சுருவோம். இப்போ கீழே பட்டியல் போட்டு அதுக்கு மேலே கட்டியிருப்பாங்க.
அப்படிங்களா? சரி.
இது துப்புரா இடிச்சிட்டு திருப்பி அந்த ஏற்கனவே வச்சுருந்த பாடி அந்த மட்டத்துக்கு மண்ணை போட்டுட்டு அதுக்கு மேலே அடுத்து வச்சிடுறது.
ஆ ஆ ஆ இப்போ அவங்க சொந்தக்காரங்க அதெல்லாம் தான் பண்ணுவீங்க,
ஆமாம், அவங்க இடத்துல தான் பண்ண முடியும். அடுத்த அவங்க இடத்துல வைக்க முடியாதுல்ல.
அடுத்தவங்க இதெல்லாம் பண்ண முடியாது. சரி சரி.
இதான் 2 போட்டால் போட்டுருவாங்க. இதான் 1 2, அதில் ஏற்கனவே 2 வச்சுருக்கோம்.
ஆமாம், பத்மாவதின்னு போட்டிருக்கீங்க.
அதான் 2, அது ஒன்று மேலே 2 பேருக்கு ஜெயராம், இப்போ 2 பேருமே உள்ளே இருக்காங்க.
ஆமாம்.
3 பேர் இருக்காங்க அதில்.
ஆ 3 பேர் இருக்காங்க.
அந்த மேலே 2 போட்டா இருக்குங்களா, இப்போ 3 பேர் அதில் இருக்காங்க.
ஆமாம். பத்மாவதி, ஜெயராம, மறுபடியும் பத்மாவதி போட்டிருக்கு.
ஆமாம், அதில் உள்ள 2 பேரும் 3 பாடி வச்சுருக்கோம்னு வச்சுங்க.
ஆ
இன்னும் வந்தாலுமே இன்னும் ஒரு பாடி வைப்போம், அதுக்குள்ளே தான் வைப்போம்.
சரி, 3 பாடி உள்ளே போய் சண்டை போட்டுக்கிறாதா?
அதெல்லாம்
பேய்க்கும் பேய்க்கும் சண்டைன்னு சொல்லி முனி படத்தில் காட்டுறாங்களே,
அது பூரா சும்மா கற்பனையில் எடுக்கிறது, உண்மையெல்லாம் கிடையாது.
கற்பனையில் எடுக்கிறது.
இது பாதி சுகாரை வச்சு பேய் வருது, அது வந்து எங்களுக்கெல்லாம் இன்ன வரைக்கும் பேயும் பார்த்ததில்ல, எதுவும் பார்த்ததில்ல.
ஆ ஏன்னா ஆவி மாதிரி வெள்ளையாக வருதுன்றாங்க, புகை மாதிரி புஷ்ஷுன்னு போகுதுன்றாங்க.
அதெல்லாம் சும்மா படத்துக்காக வேண்டி கற்பனைக்கு எடுக்கிறது. இன்ன வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருக்கோம்.
கற்பனைக்காக எடுக்கிறாது.
எந்த பேயும் பார்த்ததில்ல, ஆவியும் பார்த்ததில்ல, இதுவும் பார்த்ததில்ல.
சரி, கிராமத்துலலாம் பேய் இருக்காங்கய்யா? கிராமம்.
கிராமத்தில் இருக்குது, ஆனால் இருக்குன்னுவாங்க. இதான் இப்போ போகும்போது திடீர்னு ஒரு பூனை குறுக்க தப்பிடும்.
ம். ஆமாம்.
அதை பார்த்து ஆண்டு பயப்படுறாங்களே, அதுதான் பேய் பிடிச்சி.
ஆ.
அதில் கொஞ்சம் அப்படியே மன உளைச்சல் சோம்பலாம் போகிறது, அந்த பேய் பிடிச்சிச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆ.
ஆனால் நிஜமாலே பேய் எப்படி வந்து பிடிக்கும்? பேய் இருந்தால் எல்லாத்தையும் பிடிக்கும்ல. என் கிராமத்தில் மட்டும் தான் இருப்பேன்.
ஆமாம்.
இங்கே மூட்டு பேர் இருக்காங்க, எத்தனை பேய் வராது.
ஆ.
பேயெல்லாம் கிடையாது,
பேயெல்லாம் கிடையாது. அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய்.
எல்லாம் பேயின்ற மாதிரி சும்மா நம்மளா கற்பனைக்கே போய் சொல்லிக்கிற வேண்டியது.
ஆ.
இங்கே பேயும் கிடையாது, எதுவுமே கிடையாது. உள்ளே இருக்குது எங்களுக்கு வந்து இது கோயில் மாதிரி.
கோயில் மாதிரி.
ஆமாம்.
இல்லைன்னா உங்களை பார்த்தா வந்து பேய் அரளுமானா தெரியலையே, இல்லை வேற ஆளுகளை பார்த்தா தான் பிடிக்குமானா தெரியலையே.